சார், இப்போ இந்த இண்டெக்ஸ் ஃபண்ட் சம்மந்தமாக நிறைய மித்ஸ் போய்கிட்டு இருக்கு. ஸோ அதை தான் வந்து இந்த இன்டர்வியூவில் பார்க்க போகிறோம்.
ஓகே, இப்போ இந்த இண்டெக்ஸ் ஃபண்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இண்டெக்ஸ் குறியீட்டில் உதாரணத்துக்கு வந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு.
இண்டெக்ஸ் ஃபண்டுனா என்ன சார்?
ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸினுடைய வெயிட்டேஜ் வந்து 10% வச்சுக்கணும்னா, ஸோ இந்த ஃபண்டும் போய் இண்டெக்ஸ் ஃபண்டும் அதே எக்ஸாக்ட் 10% வாங்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஐசிஐசிஐ பேங்க் வந்து ஒரு 4% இருக்கு அப்படின்னா வெயிட்டேஜ், இதுவும் எக்ஸாக்டா 4% வாங்கும் இந்த ஃபண்டும். ஸோ அதை அப்படியே காப்பி கேட் பண்றது, இண்டெக்ஸை வந்து அந்த குறியீடை காப்பி கேட் பண்ணி இவங்க முதலீடை வச்சுக்குவாங்க. அது டெய்லி சேஞ்ச் பண்ணிக்குவாங்க, என்னென்ன அன்னன்னைக்கு மாற்றத்தை பொறுத்து சேஞ்ச் பண்ணிக்குவாங்க. ஸோ அதைத்தான் வந்து நம்ம இண்டெக்ஸ் ஃபண்டு அப்படின்னு சொல்றோம்.
சார், இப்போ இண்டெக்ஸ் ஃபண்டில் என்னென்ன டைப் இருக்குது சார்? இண்டெக்ஸ் ஃபண்ட்னா ஒன்று தானா இல்லை நிறைய டைப்ஸ் இருக்கு?
இப்போ இண்டெக்ஸ் ஃபண்டு அப்படின்னு நம்ம ஜென்ரலாக ப்ராடாக மக்கள் பேஸ் பண்ணுறது வந்து இந்த டாப் குறியீடுகளை தான். எந்த நாட்டிலையும் இப்போ அமெரிக்கான்னு போனீங்கன்னா S&P 500 அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 500 டாப் கம்பெனிஸினுடைய இண்டெக்ஸ் ப்ரைஸ் வேரியேஷனை வச்சு உருவாக்கப்பட்ட இண்டெக்ஸ். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50ன்னு இருக்குது, சென்செக்ஸ்ன்னு இருக்குது. இதுதான் மேஜராக. இப்போ ஒரு எக்ஸாம்பிள், இப்போ எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்டெல்லாம் இப்போ அதில் தான் கொண்டே போடுறாங்க, இந்த குறியீட்டில் தான் போடுறாங்க, சென்செக்ஸ் நிஃப்டியில தான் போடுறாங்க எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்டு, அல்லது வேற கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு முதலீடு செய்யப்படுறது, அல்லது பப்ளிக் NPSன்னு நிறைய பேர் போய் போடுறாங்க இல்லையா, நேஷனல் பென்ஷன் ஸ்கீம், அதுவும் இந்த குறியீடுகளில் தான் முதலீடு செய்யுது. இது தவிர அதுக்கப்புறம் ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் இருக்கு, இண்டெக்ஸ் ஃபண்ட் இருக்கு, மிட் கேப் இண்டெக்ஸ் ஃபண்ட் இருக்கு, அப்புறம் ஸ்மார்ட் பீட்டா இண்டெக்ஸ் ஃபண்ட் இருக்கு. இது போன்ற வெவ்வேறு வகையான இண்டெக்ஸ் ஃபண்டுகள் வந்து இருக்கின்றன அந்தந்த செக்மெண்ட்டுக்கு ஏற்றாற் போல.
இப்போ பொதுவாக இண்டெக்ஸ் ஃபண்டுனா வந்து ரிஸ்கே கிடையாது, போட்டால் பணம் அப்படியே கேரண்டியாக திரும்ப வந்துடும், எங்களுக்கு வந்து வாலட்டைலே ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே, அது உண்மையா சார்?
இல்ல, உண்மைக்கு புறம்பானது. அது சில பேர் வந்து அந்த ஒரு நோஷனை வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சோசியல் மீடியாவில் ஏற்படுத்தி வச்சிருக்காங்க, நீங்க இண்டெக்ஸ் ஃபண்டு போட்டீங்கன்னா ஒண்ணுமே பிரச்சனை இல்லை அப்படின்னு. இப்போ இண்டெக்ஸ் ஃபண்டுங்கிறது வந்து என்ன நம்ம சொன்னோம், பங்குச்சந்தையினுடைய டாப் 50 நிறுவனங்களுடைய விலை ஏற்ற இறக்கத்தை குறிக்கிறதா அந்த இண்டெக்ஸ். அதுல போய் இவங்க முதலீடு செய்யறாங்க. ஸோ இப்போ உதாரணத்துக்கு வந்து மார்க்கெட்டு வந்து ஏதோ ஒரு ரீசனுக்காக 40% 50% விழுகுதுன்னா உங்களுடைய இண்டெக்ஸ் ஃபண்டும் அதே எக்ஸாக்ட் 40-50% விழுந்திருக்கும். அதே மாதிரி சந்தை வந்து ஒரு 50% ஏறுதுன்னா உங்க இண்டெக்ஸ் ஃபண்டு எக்ஸாக்டா 50% ஏறி இருக்கும். இண்டெக்ஸ் பங்குச்சந்தை எவ்வளவு ஏறுதோ அதே அளவு ஏற்றம், அதே அளவு இறக்கம், அதுதான் இண்டெக்ஸ். ஸோ அது வந்து ரிஸ்க் ஃப்ரீங்கிறது கிடையாது, ஃபுல் ரிஸ்க் இருக்கு, மார்க்கெட் ரிஸ்க் ஃபுல் ரிஸ்க் இருக்குது அதுல.
சார், இப்போ சமீபத்தில் வந்து ஒரு ஃபின்ஃப்ளூயன்சர் வந்து ஒரு பத்திரிகையில் வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த ஆக்டிவ் ஃபண்டுமே, எந்த ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்டுமே எஸ்பெஷலி இந்தியாவில் இண்டெக்ஸ் ஃபண்டை ஒரு 10 வருஷ காலம் 5 வருஷ காலத்தில் வந்து பீட்டே பண்ணாது அப்படிங்கிறாங்க. அது உண்மையா சார்?
வாரன் பஃபட் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் is an active fund manager.
ஆனா அவர் ஒண்ணுமே உங்களுக்கு விவரம் தெரியல, எதுவுமே தெரியலைன்னா you are safe with index ஃபண்டுன்னு சொல்லுவார். எதுவுமே தெரியாதவங்க, எனக்கு வம்பே எடுக்கல, நான் ரிஸ்கே வேண்டாம், மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆசை அப்படின்னா போய் இண்டெக்ஸ்ல போடுங்க அப்படின்னு தான் அவர் சொல்லுவாரே தவிர அவர் போய் இண்டெக்ஸ்ல முதலீடு பண்ண மாட்டாரு ஜென்ரலா. ஸோ இப்போ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 10 இயர் 15 இயர் எந்த பீரியட் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் ஆக்டிவ் ஃபண்ட்ஸ் வந்து நல்லா பீட் பண்ணியிருக்காங்க.
இதுக்கு நம்ம கிட்ட ஏதாவது ப்ரூஃப் இருக்கா சார்? ஃபார் சே எவ்வளோ ஃபண்ட்ஸ் வந்து இது மாதிரி பீட் பண்ணியிருக்கு, இல்லை எவ்வளோ பர்சன்ட் ரிட்டர்ன் வேரியேஷன்ஸ் இருக்கு, அது மாதிரி எதனா சொல்ல முடியுமா?
சரி, உதாரணத்துக்கு வந்து இப்போ லாஸ்ட் 10 இயர் எடுத்துக்குவோம். நிஃப்டி 50 வந்து நிஃப்டி 50 டோட்டல் ரிட்டர்ன் இண்டெக்ஸ்னு சொல்லுவோம், டிஆர்ஐ இன்க்ளூடிங் டிவிடெண்ட்.
ம்
ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா பர் இயருக்கு 15.67% ஆன காம்பவுண்டட் பேசிஸ்ல கொடுத்துருக்கு. ஸோ நீங்கள் 10 வருஷத்துக்கு முன்னால் லட்ச ரூபா போட்டிருந்தீங்கன்னா as we speak today February 12, 2024, இன்னைக்கு வந்து அதனுடைய வேல்யூ வந்து அப்ராக்சிமேட்லி 4.28 lakhs, 4.25 லட்சம்னு வச்சுங்க.
ம்
அதே சமயத்தில் லார்ஜ் அண்ட் மிட் கேப் கேட்டகரின்னு ஒன்று இருக்கு. அதுல வந்து லாஸ்ட் 10 இயர்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 16 ஃபண்ட் இருந்திருக்கு. லாஸ்ட் 10 வருஷத்துக்கு முன்னால் ஆரம்பிக்கப்பட்ட ஃபண்டுகள் வந்து 16. அதுல 13 ஃபண்டு வந்து நிஃப்டி 50யை பீட் பண்ணியிருக்கு.
ம் ம் ம்
3 ஃபண்டு தான் அதை விட ஸ்லைட்டா ஒரு 0.1 0.2% குறைச்சி கொடுத்துருக்கு. ஸோ அதில் வந்து உதாரணத்துக்கு இதில் 4.28 லேக்ஸ்னு கொடுத்துச்சுன்னு சொன்னோம். இப்போ அதில் வந்து டாப் மோஸ்ட் ஃபண்டு வந்து 23.72% கொடுத்துருக்கு, large and mid cap.
Large and mid cap
So அப்போ ஒருத்தர் 1 லட்ச ரூபா 10 வருஷத்துக்கு முன்னால் ஒரு large and mid cap category ஃபண்டில் போட்டிருந்தாருன்னா ரைட் now அது வந்து 8.4 லேக்ஸ், கிட்டத்தட்ட டபுள்.
கிட்டத்தட்ட டபுள்.
இது வந்து லார்ஜ் அண்ட் மிட் கேப்ல சொல்கிறோம். ஸ்மால் கேப் ஃபண்ட் எடுத்துக்கோம். 10 வருஷத்துக்கு முன்னால் ஆரம்பிக்கப்பட்ட ஃபண்டுகள் வந்து 13 ஃபண்டுகள். இந்த 13 ஃபண்டுக்கு 13 ஃபண்டுமே நிஃப்டி 50யை பீட் பண்ணியிருக்கு,
ஸோ 100% ஆஃப் ஃபண்ட்ஸ் வந்து அவுட் பர்ஃபார்ம் பண்ணிருச்சு.
அவுட் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஸோ அந்த ஸ்மால் கேப் ஃபண்டு மினிமம் கொடுத்தது 18.79%, மேக்சிமம் 28.45%.
ம் ம்
இப்போ பர்சன்டேஜில் சொன்னால் மக்களுக்கு புரியாது. அதை நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். லட்ச ரூபா 10 வருஷத்துக்கு முன்னால் ஸ்மால் கேப் ஃபண்டில் போட்டிருந்தாங்கன்னா மினிமம் 5,59,000 ரூபா கிடைச்சிருக்கும், மேக்சிமம் 12,22,000 ரூபா கிடைச்சிருக்கும்.
ம் எப்படி பார்த்தாலும் இண்டெக்ஸ் ஃபண்டை பீட் பண்ணிருச்சு.
ஸோ அப்ராக்சிமேட்டாக ஒரு நீங்கள் ஆவரேஜாக எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட இந்த ஃபண்டை எல்லாத்தையும் ஆவரேஜ் பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கூட ஒரு 8 லட்சம் 9 லட்சம். Again double that of index. Mid கேப்னு ஒரு கேட்டகரி இருக்கு. அதுவும் ஹை ரிஸ்க் ஹை ரிவார்டு, நிறைய மக்கள் எஸ்ஐபி போடுறாங்க. அதுல மினிமம் 18.15%, மேக்ஸிமம் 23.46%. இந்த 1 லட்ச ரூபா சொன்னேன் இல்லையா, 10 வருஷத்துக்கு முன்னாடி லட்ச ரூபா போட்டிருந்தீங்கன்னா எனிவேர் பிட்வீன் 5,30,000லேருந்து 8,22,000 ரூபா கொடுத்துருக்கோம். ஸோ எகைன் அதுவுமே வந்து உங்களை வந்து அதில் வந்து ஒரு 19 ஃபண்டு, 19க்கு 19 ஃபண்டுமே நிஃப்டி இண்டெக்ஸை பீட் பண்ணியிருக்கு, நிஃப்டி 50யை பீட் பண்ணியிருக்கு. ஸோ அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு வந்து டெஃபினட்டாக ஆக்டிவ் ஃபண்ட்ஸ் வந்து லாஸ்ட் 10 இயர் 15 இயர் 20 இயர்ல தேவ் டெலிவர்டு ஒண்டர்ஃபுல்லி. ஈவன் 25 வருஷம் டேட்டாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட தேவ் டெலிவர்டு ஒண்டர்ஃபுல்லி.
இந்த நெக்ஸ்ட் ஒரு 10 to 20 வருஷத்துக்கு எனக்கு ஆழ்ந்த நம்பிக்கை வந்து டெஃபினட்டா many of the active funds, if not complete 100% of the active fund இல்லைன்னா கூட ஒரு 70-80% ஆஃப் the funds ஆவது மினிமம் வந்து பீட் பண்ணும். ஏன்னு சொல்றேன், இந்தியா வந்து அமெரிக்கா போல ஒரு மெச்சூர்டு மார்க்கெட் கிடையாது. It's an emerging economy, வளர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய பொருளாதாரம். அப்போ வந்து ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக இருக்கும். அல்ல ஒரு செக்டார் டவுன் ஆகுது, இன்னொரு செக்டார் அப் ஆகுது. ஸோ இப்போ இண்டெக்ஸில் வந்து அந்த ஒரு செக்டார் அப் ஆச்சுனாலும் டவுன் ஆச்சுனாலும் அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. 6 மாதத்துக்கு ஒருக்கா அந்த கணக்கு வரையில தான் அவங்களால பண்ண முடியும். பட் ஆக்டிவ் ஃபண்ட் மேனேஜர் வந்து they can take a call quickly. ஒரு செக்டாரில் நான் கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கிறேன், இன்னொரு செக்டாரில் கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிறேன். ஸோ இது மாதிரி பல வேலைப்பாடுகள் பண்ணுறதுக்கு வந்து ஒரு எப்படி ஒரு ஸ்கல்ப்டர் ஒரு சிலையை வடிவமைப்பாரோ அது மாதிரி இவரால் ஒரு போர்ட்ஃபோலியோ வடிவமைச்சு ஒரு நல்ல ஒரு ஹை ரிட்டர்ன் தர்றதுக்கு ஒரு பீரியட் ஆஃப் டைம் நிறைய பண்ண முடியும் அடுத்த 10 to 20 வருஷத்துல மினிமம். ஜென்ரலாக இப்போ இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸு யாருக்கு சூட்டபிள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக உலகம் அழுதா நானும் அழுகணும், எந்த ரேட்ல உலகம் அழுகுதோ நானும் அழுகணும், உலகம் சிரிச்சா நானும் சிரிக்கணும், அதே அளவுல நானும் சிரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இண்டெக்ஸ் ஃபண்ட் வந்து சூட்டபிளா இருக்கும். அதாவது இந்த சென்ஸ் மார்க்கெட் 2% ஏறிச்சா என் ஃபண்டு 2% ஏறிச்சு, மார்க்கெட் 2% இறங்குச்சா என் ஃபண்டு 2% இறங்குச்சு, இது எனக்கு போதும். இல்லை ஏன்னா எல்லாரையும் போல நானும் இருக்கிறேன், எல்லாரையும் விட எனக்கு அதிகமான ரிட்டர்ன் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு index fund is very well suitable. அவங்க தாராளமாக இண்டெக்ஸ் ஃபண்ட்ல முதலீடு பண்ணிக்கலாம். எனக்கு அதிக வருமானம் வேணும், எனவே நான் ரிஸ்க் எடுக்கிறேன், மார்க்கெட்னு வந்தாச்சுன்னா ரிஸ்க் எடுக்கையில எனக்கு அந்த ரிஸ்க்குக்கு ஏற்றாற் போல இன்னும் கொஞ்சம் அதிக வருமானம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து ஆக்டிவ் ஃபண்ட்ஸ் வந்து ரொம்ப சூட்டபுளாக அமையும். Definitely for the next 10 to 20 years active funds மேனேஜர்ஸுக்கு நல்ல ஜாப் இருக்குது, அவங்களால நல்லா பெர்ஃபார்மும் பண்ண முடியும், உங்களுடைய செல்வமும் நல்லா வளர்ந்து ஒரு பெருகி வரும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல.